வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, ட்ரோன்ஸை வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம். துப்பாக்கியுடன் கூடிய ட்ரோன்ஸ் வந்து இப்போ அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. பாரத் சப்ளை அண்டு சப்போர்ட் நிறுவனம் தயாரித்த இந்த துப்பாக்கியுடன் கூடிய இந்த ட்ரோன்ஸை பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைக்கு பயன்படுத்த நம்ம இந்தியன் கவர்மெண்ட் திட்டமிட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பி அப்டேட் கிடைச்சிருக்கு. அந்த ட்ரோனோட என்ன துப்பாக்கி வந்து இணைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஏகே டூ not three அப்படிங்கிற துப்பாக்கியுடன் கூடிய ட்ரோன் தான் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. இது டாபிக் ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நேற்று பாமகவுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்களுடைய அறுபதாவது திருமண நாள், வெட்டிங் ஆனிவர்சரி. எப்போல்லாம் தன்னுடைய அப்பா அம்மாவுடைய வெட்டிங் டே வருதோ அப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தோட ராமதாஸ் அவர்களை நேரடியாக போய் சந்திச்சு அவங்கள்ட்ட வந்து ஆசி வாங்குவார். இது வழக்கம். ஆனால் இந்த வாட்டி அன்புமணி அன்புமணியுடைய ஃபேமிலி ராமதாஸ் அவர்களுடைய திருமண நாள் கொண்டாட்டத்தில் கலந்துக்கல அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. ராமதாஸ் அவர்களுடைய ஃபேமிலியுடைய குரூப் ஃபோட்டோ வந்து நேற்று ரிலீஸ் ஆயிருக்கு. ராமதாஸ் அவர்களுடைய பெண் பிள்ளைகள் இருக்காங்களே, அவங்க அவங்களுடைய ஃபேமிலி, ஸோ அவங்க தான் அந்த குரூப் ஃபோட்டோவில் இருக்காங்களே தவிர அன்புமணி அன்புமணியுடைய ஃபேமிலியில் யாருமே அதில் வந்து இடம் பெறலை. நமக்கு தெரியும், அப்பாவுக்கும் மகனுக்கும் சமீப காலமாக இந்த கட்சி விவகாரத்தில் பயங்கரமான ஃபைட்டு வந்து போய்க்கிருக்கு. இதன் காரணமாக தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ராமதாஸ் அவர்களுடைய திருமண நாள் கொண்டாட்டத்தில் கலந்துக்கல அப்படின்னு செய்தி வெளிவந்திருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் டெல்லியில முகாமிட்டிருக்காரு. புதிய மாநில நிர்வாகிகள் பட்டியலை வந்து மேலிட ஒப்புதலுக்காக அனுப்பியிருக்காரு. ஜே பி நட்டா ஒப்புதல் கொடுத்துட்டாரு, அமித்ஷாவுடைய ஒப்புதலுக்காக காத்திருக்காரு அப்படின்னு நேற்று ஒரு அப்டேட்டை வந்து நான் கொடுத்திருந்தேன். இப்போ சில மீடியாக்கள் என்ன செய்தி வெளியிடுறாங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு நியூஸ் தமிழ் இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு அப்படிங்கிற சேனல் இருக்காங்களே, அவங்க என்ன செய்தி வெளியிட்டிருக்காங்கன்னா, நான்கு புதிய பொதுச் செயலாளர்கள் நியமிக்கப்பட வாய்ப்பு இருக்கு தமிழக பாஜகல. கே பி ராமலிங்கம், கருப்பு முருகானந்தம், வினோஜ் பி செல்வம், கார்த்தியாயினி இவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கார்டை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நடிகை குஷ்பு, நடிகை மீனா இவங்களுக்கு மாநில அளவில் ஏதாவது பொறுப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அந்த சேனல் அப்டேட் பண்ணியிருக்காங்க. நடிகை மீனா அவர்கள் பாஜகவில் சேர்ந்து மாநில அளவில் ஏதாவது ஒரு பொறுப்பை வந்து வாங்க போறாங்க அப்படிங்கிற ஒரு ஹிண்டையும் கொடுத்துருக்காங்க. இவங்க போடக்கூடிய செய்திகள் உண்மையா பொய்யா அப்படிங்கிறதெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் தான் நமக்கு தெரியும். ஆனால் அண்ணாமலை மாநில தலைவராக இருக்கும்போது ரொம்ப ஒரு சுவாரஸ்யம் இருக்கும். யார் வந்து புதுசாக கட்சியில் வந்து சேர்றது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க பாஜக தொண்டர்கள். ஆனால் இப்போ அண்ணாமலையே கொஞ்சம் ஒதுங்கி இருக்காரா, அதனால யார் கட்சியில் சேர்ந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, அவங்களுக்கு என்ன பொறுப்பு கொடுத்தாலும் அதெல்லாம் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டிசப்பாயிண்டடாக தான் இருக்காங்க பாஜக தொண்டர்கள். ஸோ இது வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மகாராஷ்டிராவில் தேவேந்திர ஃபட்னாவிஸ் அவர்கள் முதலமைச்சராக இருக்காரு. இப்போ மகாராஷ்டிரா கவர்மெண்ட் என்ன டிசைட் பண்ணியிருக்காங்கன்னா, அடுத்த ஐந்து வருடத்தில் எலக்ட்ரிசிட்டி சார்ஜஸ் இருக்குல்ல, மின் கட்டணம், அதை இருபத்தி ஆறு விழுக்காடு குறைக்க திட்டமிட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். முதல் கட்டமாக இந்த வருஷமே பத்து விழுக்காடு மின் கட்டணத்தை குறைக்க முடிவெடுக்கப்பட்டிருக்கு. மகாராஷ்டிராவில் எழுபது சதவீத மக்கள் நூறு யூனிட்ஸுக்கு குறைவாக தான் மின்சாரத்தை பயன்படுத்துகிறார்கள். அப்போ இந்த பத்து விழுக்காடு மின் கட்டண குறைப்பால் அவர்கள் அதிகம் பயன்பெறுவார்கள் அப்படின்னு தேவேந்திர ஃபட்னாவிஸ் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி செய்தியாளர் சந்திப்பில் குறிப்பிட்டிருக்காரு. இந்த செய்திக்கு கீழே சில திமுக ஆதரவாளர்கள் தமிழகத்தில் நூறு யூனிட்ஸ் எல்லாம் இலவசமாக தான் கொடுக்கப்பட்டிருக்கு, அதெல்லாம் மகாராஷ்டிராவில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு பதிவு போடுறாங்க. ஆனால் மகாராஷ்டிராவில் மாதம் மாதம் மின் கணக்கீடு எடுக்கப்படுதுங்க. தமிழகத்தில் ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறை மின் கணக்கீடு, ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறை மின் கணக்கீடு எடுக்கிறதுனால ரெண்டு மாசத்துக்கான யூனிட்ஸ் வந்து ஆட் ஆகுதா? அப்போ லாஸ்ட்டாக டேலி பண்ணி பார்க்கும்போது மின் கட்டணம் வந்து ரொம்ப அதிகமான அமௌண்ட் தான் வந்து சேருது. கொஞ்சம் ஆய்வு செஞ்சு கொஞ்சம் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா இந்த உண்மை உங்களுக்கு புரியும். அதனால அவசரப்பட்டு வசனம் பேச வேண்டாம் திமுக ஆதரவாளர்கள் அப்படின்னு பாஜகவினர் பதிவு போட இப்போ திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.